குருகடாட்சம் பரிபூர்ணம். அனைவரும் ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்காக உயர் நல்நோக்கத்துடன் சிவயோகி மூலிகை மருத்துவமனை நம் விருதுநகர் புதிய பேருந்து நிலையத்தில் துவங்கப்பட்டுள்ளது. அனைவரும் வந்து நோயற்ற வாழ்வின்றி வாழுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சிவயோகி மூலிகை மருத்துவமனை, ஆயுர்வேத சிகிச்சையகம், Sivayogi herbal hospital, ayurvedic clinic. எங்களிடம் அனைத்து விதமான நாள்பட்ட வியாதிகளுக்கும் சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படும். மன அழுத்தம், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், முதுகு தண்டுவட பிரச்சனை, வயிறு சம்பந்தமான அனைத்து வகை பிரச்சனைகள், பக்கவாதம், தலை சம்பந்தமான பிரச்சனைகள், மூட்டு வலி, எலும்பு சம்பந்தமான பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, கல்லடைப்பு, பெண்களுக்கு கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி, வெள்ளைப்படுதல், சூதக வாய்வு, இருதய சம்பந்தமான நோய்கள், மூலம் போன்ற நோய்களுக்கு நிரந்தர தீர்வு அளிக்கப்படும். இடம் சிவயோகி மூலிகை மருத்துவமனை, புதிய பேருந்து நிலையம், முதல் மாடி, விருதுநகர் 626001. Phone 04562294008. Cell 9488871008.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
உச்சியறிந்து கொண்டேன் தாண்டவ கோனே, உன்றல் ஊசிமுனை கடந்தேன் தாண்டவ கோனே. சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே, சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே. ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே, ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே. வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே, வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே. என்றன் விதியழித்து மதி தெளிந்தேன் தாண்டவ கோனே. வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே, என்றன் விதியழித்து மதி தெளிந்தேன் தாண்டவ கோனே. சுத்தி நின்ற சுழிமுனைக்குள் தாண்டவ கோனே, சுத்தி நின்ற சுழிமுனைக்குள் தாண்டவ கோனே. நான் சூடெடுத்து சூலறுத்தேன் தாண்டவ கோனே, நான் சூடெடுத்து சூலறுத்தேன் தாண்டவ கோனே. மும்மலமும் தானரிக்க தாண்டவ கோனே, மும்மலமும் தான் எரிக்க தாண்டவ கோனே உன்றல் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே. மும்மலமும் தானரிக்க தாண்டவ கோனே உந்தல் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே. உம் நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே. உம் நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே. உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே. உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே. வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே ஞான விழிமுனையில் சுருண்டதடா தாண்டவ கோனே. வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே ஞான விழிமுனையில் சுருண்டதடா தாண்டவ கோனே. சூரியமை பீடமடா தாண்டவ கோனே. சூரியமை பீடமடா தாண்டவ கோனே. அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே. அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே. உன் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே. உன் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே. கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே. கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே. இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே. இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே.
மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த ஞானாற்றுப்படை. இருப்பாற்றுப் படையென்றேனல் இயல்பான பெயரைச் சுமந்தே இலக்கினை உணர்த்தும் நூலை இப்போது பார்த்தால் படித்தால் கருப்பொருள் விளங்கும். விளக்கிக் கழிமுகத் துவாரம் கடத்தி கடலாக்கும் எழுத்துத் துளியை கருத்திடை நிறுத்தி ஓங்கும் திருவளர் பொழுதை அருளும் சூரிய கவியாற்றுப் படையால் திசை கடந்ததிரும் ஞானத் திறவுகோல் கைவசம் ஆகி பெரும் பயன் பிறவிப் பயனாய் பிரம்மாண்ட வைப்பில் ஏற்றிப் பிரபஞ்சத்தை பரிசாய் நல்கும் பெருநூல்தான் ஞானாற்றுப்படையே. இருப்பாற்றுப் படையன்றேனல் இயல்பான பெயரைச் சுமந்தே இலக்கினை உணர்த்தும் நூலை இப்போது பார்த்தால் படித்தால் கருப்பொருள் விளங்கும். விளக்கிக் கழிமுகத் துவாரம் கடத்தி கடலாக்கும் எழுத்துத் துளியை கருத்திடை நிறுத்தி ஓங்கும் திருவளர் பொழுதை அருளும் சூரிய கவியாற்றுப் படையால் திசை கடந்ததிரும் ஞானத் திறவுகோல் கைவசம் ஆகி பெரும் பயன் பிறவிப் பயனாய் பிரம்மாண்ட வைப்பில் ஏற்றிப் பிரபஞ்சத்தை பரிசாய் நல்கும் பெருநூல்தான் ஞானாற்றுப்படையே.
குரு கடாட்சம் பரிபூர்ணம். அருளே வடிவாகிய பிரபஞ்சத்தின் சக்தி சுரூபமாகிய விளங்கக்கூடிய சிவத்தின் கருணையாலே நம்முடைய ஓம் ஸ்ரீ சிவகுருமட ஆலயத்திலே சூரிய குருவஞ்சி பாடல் ஆசிரியர் சூரிய கவிராயர் அவர்களுடைய முன்னிலையிலே இன்றைய அமாவாசை திருநாள் பூஜை நடைபெற்றது. இது சமயம் பொருட்டு ஞானாற்றுப்படையின் ஞான நூலாக விளங்கக்கூடிய ஞான சக்தி நூல், இத்தகைய நூலை அனைவரும் சிந்தையின் கருத்தாலும் அறிந்து ஞான வழியின் பாதையில் சென்று அனைவரும் பிரபஞ்ச ஆற்றலை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆகையால் தானத்தில் சிறந்த தானமாகிய ஞான தானத்தை வழங்க வந்திருக்கும் சூரிய கவிராயர் அவர்களுக்கு நம் சிவகுருமட ஆலயத்தின் ஆசையை உரித்தாக்குகின்றோம். வாழ்க வளமுடன். குரு கடாட்சம் பரிபூர்ணம்.
உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானம் ஞான கம்பீரத்தோடு அரங்கேற்றம் செய்யும் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த ஞானாற்றுப்படை ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்ட திருநூல் 20வது முறை முற்றோதுதல். மகாஸ்ரீ இருப்பு. இருப்பெனும் தோன்றா நிலையின் இருப்பிடம் உணர்ந்தே ஓங்கும் கருப்பொருள் ஒன்றால் மட்டும் கர்மங்களில்லாத கர்ம திருநிலை படியில் ஏறி திகழ்நிலை அதிரும் வண்ணம் ஒரு நிலை உணர்ந்து நிறையும் ஒன்றுதான் அழியாயிருப்பே. இருப்பினில் யாதெனக் கேளாய் இருக்குமாம் அறிவாம் உயிரை பெருக்கவே படைத்துப் பெருக்கும் பேரருள் வித்தே இருப்பு. அருள் வளர் இருப்பின் நுட்பம் அது மட்டும் இல்லை மகனே. விருத்திக்கு விருத்தி நல்கும் வித்தற்ற வித்து இருப்பே. இருப்பிடம் மலங்கள் இல்லை, இருப்பினும் இருப்பால் வந்த திருவளர் சிருஷ்டிக்குள்ளே திரண்டதோர் கர்மம் மலமே. இரு கூறாய் கர்மம் பெருக இணைந்ததோர் ஆணவம் மலமே. ஒருவாறு பிராப்தம் மறைக்கும் உயர்மாய்கை மலமும் இருப்பே. இருப்பந்த நிர்மலச் செறிவால் இறக்கிய மும்மலக்கூட்டில் இருக்குமோ இருப்பின் ஆற்றல் இதற்குமோர் விடையை தேடும் அருட்பணி ஒன்றே பிறப்பின் அத்தனை பணிக்கும் முதலாம் திருப்பணி என்றே கொண்டால் திரண்டு உள்ளதிரும் இருப்பே. இருப்பெனும் அசலால் வந்த இயற்கைதான் நகல் என்றாலும் இருப்பதன் காலாதீத இயற்செயல் நகலுள் இல்லை. இருப்பற்ற நகல் நீ குருவாய் எழுந்துன்னை கடவுள் என்னும் கருமத்தை அழிக்கும் கர்ம கர்மங்களற்றதும் இருப்பே. இருப்பென்பதெதுவென்றக்கால் இதுவரை அறிவு தெளிவால் உருப்பட ஆயிரம் மதங்கள் ஒவ்வொன்றாய் வகுத்து மார்க்க பெருநூல் வேதம் எதிலும் பேசினும் பேசா பொருள்தான் அருள் ஆதிஸ்ருதியாய் அதிரும் அக்ஷரக் கோட்டியும் இருப்பே. இருப்பினை அறிவு பெருக்க இணக்கத்தால் அறிந்த போதும் இருப்பதன் சூக்ஷமத்தை இறக்காது மகனே கேட்பாய். இருப்பு உன் அறிவில் பட்டால் இறைவனே நான் தான் என்னும் அருள் மாய்கை ஆணவம் தோற்றி அருளின் அருளை மறைக்கும் இருப்பே.
இருப்பதை உணர்வில் ஏந்த இருப்பதிற்குள்ளே ஏகம் மருந்தாகிப் பிறவிப் பிணிக்கோர் மகத்துவம் நல்கி மலத்தை விருந்துக்கு இணையாய் மாற்றி விஸ்வமை ரூபம் ஓங்க விருந்துக்கு இணையாய் மாற்றி விஸ்வமை நாதம் ஓங்க தரும் தன்னை நிகழ்காலத்தின் தன்மயத்தன்மைதான் இருப்பே. இருப்புதான் ஏகம், அந்த இருப்புதான் மையம். இருப்புதான் ஏகம், அந்த இருப்புதான் மையம். ஞான இருப்புதான் இலக்கு, தோன்றா இலக்கினை நோக்கிப் பாயும் அருட்செயல் உணர்வு நுட்பம் அஃதினால் கர்மம் கழன்று வரும் பயன் பிறவிப் பயனாய் வந்து பின் வாராதிருப்பே. இருப்பெனும் நுட்பம் நுணுக்க இறைநிலை தீண்டல் ஒன்றே இருப்பிங்கு இருப்பாயிருந்து எக்கோடி காலம் வரினும் பெருநிதிப் பொக்கிஷம் போலே பிரம்மாண்ட பிரம்ம நிறை உள் திருநிறை உற்று ஓங்கும் சூரிய கவியும் இருப்பே. எக்கோடி காலம் வரினும் பெருநிதி பொக்கிஷம் போலே பிரம்மாண்ட பிரம்ம நிறை உள் திருநிறை உற்று ஓங்கும் சூரிய கவியும் இருப்பே. சகலமும் சித்தி பெறும், சரியானது அமையும்.